லைலத்துல் கத்ர் என்பது ரமலான் மாதத்தில் வரும் 1000 மாதங்களை விடச் சிறந்த இரவு. இந்த இரவில்தான் திருக்குரான் அருளப்பட்டது. இந்த இரவில் வானவர்கள் பூமிக்கு வந்து இறைவனின் அருளை பொழிவார்கள். இந்த இரவில் செய்யப்படும் நன்மைகள் 1000 மாதங்கள் செய்த நன்மைகளை விடச் சிறந்தது. இந்த இரவு ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் வரும் ஒற்றைப்படை இரவுகளில் ஏதேனும் ஒரு இரவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்புகள். இது 1000 மாதங்களை விடச் சிறந்தது. இந்த இரவில் குர்ஆன் அருளப்பட்டது. வானவர்கள் பூமிக்கு வந்து இறைவனின் அருளை பொழியும் இரவு. இந்த இரவில் செய்யப்படும் நன்மைகள் பன்மடங்கு பெருகும். இந்த இரவில் துவா செய்தால் இறைவன் ஏற்றுக்கொள்ளும் இரவு. லைலத்துல் கத்ர் இரவில் செய்ய வேண்டியவை: குர்ஆன் ஓதுதல், தொழுகை, துவா செய்தல், தர்மம் செய்தல், பாவமன்னிப்பு தேடுதல், இறைவனை தியானித்தல்.
1. இறைவன் ஒருவனே. குர்ஆன் ஒரு கடவுள் கோட்பாட்டை வலியுறுத்துகிறது. அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்குரியவன். 2. நம்பிக்கை மற்றும் நற்செயல்கள். இறைவனை நம்புவதுடன் நற்செயல்கள் செய்வது அவசியம். 3. நீதி மற்றும் சமத்துவம். குர்ஆன் நீதி மற்றும் சமத்துவத்தை வலியுறுத்துகிறது. 4. கருணை மற்றும் மன்னிப்பு. இறைவன் கருணையுள்ளவன் மற்றும் மன்னிப்பவன். 5. தாய் மற்றும் தந்தைக்கு மரியாதை. குர்ஆன் பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்த வலியுறுத்துகிறது. 6. ஏழைகளுக்கு உதவுதல். ஏழைகளுக்கு உணவளித்தல் மற்றும் உதவுதல் முக்கியம். 7. பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை. கடினமான காலங்களில் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை அவசியம். 8. அறிவை தேடுதல். அறிவு மற்றும் கல்வியை தேடுவது முக்கியம். 9. சுற்றுச்சூழலை பாதுகாத்தல். இயற்கையை பாதுகாப்பது நமது கடமை. 10. நேர்மை மற்றும் உண்மை. நேர்மை மற்றும் உண்மை பேசுவது முக்கியம். 11. அமைதி மற்றும் நல்லிணக்கம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். 12. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்துதல் அவசியம். 13. பெண்கள் உரிமை. பெண்களுக்கு மரியாதை மற்றும் சம உரிமை வழங்க வேண்டும். 14. வேறுபாடுகளை மதித்தல். மற்றவர்களின் நம்பிக்கைகளை மதிப்பது முக்கியம். 15. நன்றியுணர்வு. இறைவனுக்கு நன்றி செலுத்துவது அவசியம். 16. சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம் அவசியம். 17. தீய செயல்களை தவிர்த்தல். தீய செயல்களை தவிர்த்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும். 18. இறப்பிற்கு பின் வாழ்க்கை. இறப்பிற்கு பின் வாழ்க்கை உண்டு. 19. இறைவனின் படைப்புகள். இறைவனின் படைப்புகளை பற்றி சிந்திப்பது முக்கியம். 20. இறைவனின் அடையாளங்கள். இறைவனின் அடையாளங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். 21. இறைவனின் வழிகாட்டுதல். இறைவனின் வழிகாட்டுதலை பின்பற்றுவது அவசியம். 22. இறைவனின் வார்த்தை. குர்ஆன் இறைவனின் வார்த்தை. 23. இறைவனின் தூதர்கள். இறைவனின் தூதர்களை நம்புவது அவசியம். 24. இறைவனின் வாக்குறுதி. இறைவன் தன் வாக்குறுதியை நிறைவேற்றுவான். 25. இறைவனின் தண்டனை. தீய செயல்களுக்கு இறைவன் தண்டனை வழங்குவான். 26. இறைவனின் சோதனை. இறைவன் நம்மை சோதிப்பான். 27. இறைவனின் உதவி. இறைவன் நமக்கு உதவி செய்வான். 28. இறைவனின் அன்பு. இறைவன் நம்மை நேசிக்கிறான். 29. இறைவனின் நிச்சயமாக அரேபிய மொழியின் சிறந்த 20 பொன்மொழிகள் இங்கே. அறிவு ஒரு பொக்கிஷம். அறிவை தேடுபவர் ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடிப்பவர். பொறுமை என்பது வெற்றியின் திறவுகோல். நேர்மை என்பது மிகச் சிறந்த கொள்கை. மன்னிப்பு என்பது ஒரு சிறந்த குணம். நம்பிக்கை என்பது பலவீனமானவர்களின் பலம். அமைதி என்பது மனதின் அமைதி. நல்லொழுக்கம் என்பது ஒரு மனிதனின் அழகு. உண்மை என்பது எப்போதும் வெற்றியடையும். நீதி என்பது சமூகத்தின் அடித்தளம். இரக்கம் என்பது மனிதனின் அடையாளம். நன்றி என்பது ஒரு சிறந்த குணம். கண்ணியம் என்பது ஒரு மனிதனின் மதிப்பு. தன்னடக்கம் என்பது ஒரு மனிதனின் பலம். உழைப்பு என்பது வெற்றியின் ரகசியம். கல்வி என்பது ஒரு குர்ஆனின் முதல் சூரா அல் ஃபாத்திஹா. அல் ஃபாத்திஹா தமிழில். அளவாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அகில உலகங்களையும் படைத்துப் பரிபாலிக்கும் அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். தீர்ப்பு நாளான மறுமை நாளின் அதிபதி. உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. அது கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல, வழிதவறியோர் வழியுமல்ல. மனிதனின் ஆயுதம். சகிப்புத்தன்மை என்பது ஒரு மனிதனின் ஞானம். நல்ல உறவு என்பது வாழ்க்கையின் மகிழ்ச்சி. நேரம் என்பது ஒரு விலைமதிப்பற்ற வளம். எதிர்காலம் ஞானம். இறைவன் எல்லாவற்றையும் அறிந்தவன். 30 இறைவனின் ஆற்றல். இறைவன் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன்.